அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். MyV3 MD Sakthi Anand வந்து புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா திங்கட்கிழமை ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து அவர் சொல்ல வந்தது என்ன, தமிழ் மக்களுடைய நிலைமை என்ன ஆகும் ஃபியூச்சரில் அப்படிங்கிறதுக்காகவும் MV3 இல்லை முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய அந்த முதலீட்டாளர்கள், இந்த விளம்பரம் பார்க்கக்கூடிய அந்த விளம்பரதாரர்கள், அதாவது வியூவர்ஸ்க்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நண்பர்களுக்கு மத்தியில் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நான் ஒரு முக்கியமான செய்தி இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதாவது நம்ம வந்து பொருளிக்காகவோ பணத்துக்காகவோ அதாவது வியூஸ்க்கு வரணுங்கிறதுக்காகவோ நம்ம வந்து இந்த வீடியோ போடலை அப்படிங்கிறத என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கு, T2 channel வியூவர்ஸ்க்கு, நம்முடைய நண்பர்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வந்து உண்மையை தோல் உரிச்சு காட்டணும், எதிர்காலத்தில் வந்து மக்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது நல்ல நோக்கம் நம்ம டீமுக்கு இருக்கிறதுனால MyV3 அப்படிங்கக்கூடிய இந்த நிறுவனம் மூலமாக விளம்பரம் பார்க்கறதுனால அவங்க ஒரு சேனல் வச்சுக்கிட்டு MyV3 சேனலில் யூடியூப் மூலமாக நிறைய வீடியோ பார்க்கலாம். நம்ம கூட ஒரு ஆசைப்பட்டேன், நம்ம T2 channel அவங்கள்ட்ட உங்களுக்கு கொடுத்தா என்ன, அதுமாரி கொடுத்தோம்னாக்கா அந்த 50 லட்சம் பேர் கிட்டத்தட்ட ஒரு பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், என்னுடைய வியூஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 லட்சம் பேர் இருக்கிற இந்த MyV3 வியூவர்ஸில் ஒரு 25 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு கூட நமக்கு வந்து தோராயமாக மாதம் வந்து ஒரு 5 lakhs கிடைக்கும். ஸோ நான் ஒரு 1 லட்ச ரூபா அவங்களுக்கு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. நான் 1 லட்ச ரூபா MyV3க்கு கொடுத்தேன்னா எனக்கு 5 லட்ச ரூபா சம்பாரிச்சு அவங்க கொடுத்துருவாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை தான் இந்த நிறுவனங்கள்லாம் MyV3யில் வந்து ஆடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம கொடுக்கலாமா வேணாமாங்கிறத வந்து நம்ம சேனலில் வியூவர்ஸ் வந்து சொல்லுங்கள். குறிப்பாக வந்து ஒரு சில நாளில் வந்து நான் அதை ஆடை வந்து இப்போ நீங்கள் வந்து விளம்பரம் கொடுக்குறத நம்ம வந்து உங்களுடைய பார்வையாளர்களை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து கொடுக்குறதுக்கு நான் ஆன் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ மூமெண்ட் கரெக்டாக வந்து நம்ம கொண்டுட்டு போகணும். அதனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணணுங்கிறதுல வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்ட நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு MD சக்தி ஆனந்த் தெரிவிச்சிருக்கிறாரு. டைம் சர்வ் ஸ்டார்ட்னு சொல்லியிருக்கிறார். டைம் சர்வ் ஸ்டார்ட்னாக்கா இந்த ஒரு மாதமாக வந்து நிலைமை சரியில்லை, பொதுமக்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு மேலே வந்து மனு கொடுத்துருக்கிற அடிப்படையில் கோயம்புத்தூரில் மையமாக வச்சு இந்த நிறுவனத்தை நடத்தியிருக்கிற சக்தி ஆனந்த் MD என்ன சொல்கிறாருன்னா, போன மாதம் வந்து ஒரு 3000 கம்ப்ளைண்ட் வந்து மாநகர காவல்துறை ஆணையர்கிட்டையும் குற்றப்பிரிவு போலீஸார்ட்டையும் கொடுத்துருக்குறாங்க. எங்கள் குடும்பத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, என் குடும்பத்தில் என்னுடைய மனைவி வந்து சரியான வேலை பார்க்குறதில்ல, குழந்தையை கவனிக்கிறது இல்லை, தன்னுடைய அலுவலக பணியை சரியாக கவனிக்கிறதில்ல, சரியாக தூங்குறதில்ல, மென்டல் டார்ச்சர் இருக்குது, இந்த நிறுவனத்தை மூடணும் அப்படின்னு கொடுத்துருக்கிற அடிப்படையில் தான் இவங்க கிரைம் பிரான்ச் போலீஸார் தானே முன் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. 4 மாதம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 15ஆம் தேதி அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி ஒரே நாளில் அவர் வெளியே வந்துட்டார். அப்போது வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க, டைம் சர்வ் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு விடுறாரு. ரெண்டாவது எம்டி சக்தி ஆனந்த் பேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ட்ரெண்டிங்காக வந்து ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ ஹேஷ்டேக் போட்டது மட்டும் இல்லாமல் அதனுடைய நிறுவன பங்குகளை வந்து நிறைய மக்களுக்கு வந்து நிறைய யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை வந்து அவர் விடுதலை ஆகியிருக்கிறாரு. மக்கள் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா 1200 கோடி ரூபாயை வந்து அந்த நிறுவனத்தில் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. MyV3 அங்கே கூடிய அந்த விளம்பரம் கம்பெனியில் எப்படி இவங்க கொடுத்தாங்கன்னா கூட, அதான் சொன்னேன்னா உங்களுக்கு பேசிக் பிளானு, இன்னும் சொல்லப்போனாக்கா மிடில், அதாவது இன்னும் சொல்லப்போனால் கோல்டன், டைமண்ட், இப்படி இப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா உங்களுக்கு. அப்போது பிளாட்டினம் இந்த இதுக்கு மாறும்போது நம்ம ஒரு தொகையை வந்து அவங்கள்ட்ட முதலீடு பண்ணுறோம். அது பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம வந்து வாட்சிங் ஹவர்ஸை வந்து அதிகப்படுத்தணும். 2 hours 3 hours வந்து விளம்பரத்தை பார்க்கணும். என்ன விளம்பரம் போட்டாலும் சரி, அதாவது கருப்பட்டியை பற்றி போட்டாலும் சரி, கடுகை பற்றி போட்டாலும் சரி, பஸ்ஸை பற்றி போட்டாலும் சரி, ரோட்டை பற்றி போட்டாலும் சரி, சாப்பாட்டை பற்றி போட்டாலும் சரி, என்னத்தை போட்டாலும் பார்க்கணும். ஆனாங்க அப்படி பார்க்கலன்னா ஆன் பண்ணி வச்சுட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய வந்து மக்களுக்கு வந்து இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக உங்களை வந்து நிறைய நட்புகளை வந்து தேடி அவங்கள வந்து இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண வைக்கணும். அது மட்டும்தான் முக்கியம். அந்த இதை நீங்கள் பண்ணினா தான் உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து அவங்க கமிஷன் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 6லேருந்து 20 விளம்பரம் வந்து கொடுக்குறாங்க. 2 எக்ஸ்ட்ரா நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து இன்கம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த விளம்பரம் பார்க்கறதுனால கம்பெனி வித் MyV3 ad இதுக்கு என்ன ஒப்பந்தம்னு கேட்டிங்கன்னா, 1 லட்ச ரூபாய் ஒரு கம்பெனி வந்து ஒரு மாதத்துக்கு விளம்பரத்துக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா, நமக்கு அவங்க கொடுக்கறது வந்து ஜஸ்ட் ஒரு 2500 ரூபாய். அது இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு பிளானும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நண்பர்கள் பார்க்காத நண்பர்களும் என்னோட பிரிவியை பாருங்க. ஒரு 5 வீடியோ நான் போட்டிருக்கேன். அதில் எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்லியிருக்கேன். கழுவி ஊற்றுனதையும் நான் சொல்லியிருக்கிறேன், உண்மையை சொல்லியிருக்கேன். உண்மைக்கு புறம்பாக நம்ம பேசுகிறதே இல்லை. அதாவது கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர்னு சொன்னோம்ல, உண்மையை தவிர வேறு எதுவுமே இல்லை, இதை வந்து ப்ராமிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டிடி சேனலில் வந்து எந்த ஃப்ராடுத்தனமும் இல்லை, எந்த வியூஸும் வந்து பார்க்கறதுக்காக நம்ம சொல்லலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஸோ கம்பெனியில் வந்து 1 லட்ச ரூபாய் வாங்கிட்டு 2500 நமக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேசிக் பிளானில் 600 ரூபாய் நீங்கள் கட்டணும்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு 50 ரூபா தான் வந்து உங்களுக்கு ஆட் ஆகுது. 50 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுக்கணும்னு சொன்னாக்கா பிளானை வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து MyV3 MD Sakthi Anand கோயம்புத்தூரில் பேட்டி கொடுத்துருக்கிற அடிப்படையில் நேர்மையாக நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். கரெக்டாக நம்ம கொண்டுட்டு போய் இந்த அச்சீவ்மெண்ட் கொண்டு போவோம். 2026 வேறு லெவலில் நம்ம இருப்போம். யாரெல்லாம் பழைய வியூவர்ஸ் இருக்காங்களோ, பழைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களோ, அவங்க வந்து தங்களுடைய இதை வந்து அப்கிரேட் பண்ணி பேசிக் பிளான்லேருந்து கோல்டுலேருந்து டைமண்ட்லேருந்து பிளாட்டினத்துக்கு மாறி வேலை வரும்போது உங்களுக்கு கார் பரிசு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அடிஷ்னல் வந்து உங்களுக்கு பரிசு தொகையும் கிடைக்கும். உங்களுடைய மாத வருமானமும் உங்களுக்கு அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற அடிப்படையில் இந்த நிறுவனத்தை வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக அவங்க கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் உத்தரவாதம் கொடுக்க முடியல. காவல்துறை அதிகாரிகள் அதுதான் சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் காவல் மாநகர ஆணையரே அதான் சொல்கிறாங்க, இது உத்தரவாதமான நிறுவனம் இல்லை, முறையாக பதிவு பெறலை. ஆனால் எந்த நிமிஷம் போய்கிட்டு இருக்கோம், எந்த நேரம் பிரேக் போட்டாலும் யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது, கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியை கொடுத்துருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களே யாரும் ஏமாந்துடக்கூடாது.
ஒரு விஷயம் சொல்லணுமா, அதாவது முதல்ல போனவனுக்கு நிறைய கிடைச்சிரும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் 2021 22 போட்டவங்களுக்கு நல்ல வருமானம் வந்திருக்கும். இனிமேல் சேரக்கூடிய இந்த ஒரு ஆவலில் வந்து 2024 இப்போ பிப்ரவரி மாதத்தில் ஒரு 10,000 பேர் 20,000 பேர் சேரும்போது பல கோடி ரூபா வந்து அவங்களுக்கு இன்வெஸ்ட் வரும்போது நிறுவனத்தை நிறுத்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அதன் அடிப்படையில் என்னுடைய குடும்பத்திலே ஒரு 4 பேர் வியூவர்ஸ் இருக்கிறாங்க. அதனால் யாராலையுமே திருத்த முடியாது. நம்ம திருத்துறது சொல்கிறது நம்மளுடைய கடமை, மாற்றிக்கிறது உங்கள் கடமை. அப்படி மாற்றிக்கலன்னு சொல்லிட்டுனாக்கா இன்கம் அடைவீங்க, நஷ்டம் வந்தாலும் டிடி சேனல் மூலமாக நமக்கு சொந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து பாராட்டுவீங்களா இல்லை திட்டுவீங்களா எனக்கு தெரியல. இதன் அடிப்படையில் தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த அளவில் வந்து மிஸ்டர் சக்தி ஆனந்த் சொன்ன அடிப்படையில் நம்ம மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிற நோக்கம் அவருக்கு இருக்குது. இப்போ ஸோ இடையில ஊற்றிக்கிச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்கிறாரு. டிடி சேனல் மூலமாக நானும் உங்கள்கிட்ட சொல்கிற அடிப்படையில் இது மாதிரி வீடியோ நீங்கள் சுவாரஸ்யமாக நீங்கள் பார்க்கணுன்னா டிடி சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.